மெய்வெளியின் செய்திகள். ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் லீலா கரன். முதலில் இலங்கை செய்திகள்.
ஜனாதிபதி ரணிலின் பதவிக்காலம் நீடிக்கப்படக்கூடிய சாத்தியப்பாடு இருப்பதாக தகவல்.
ஜனாதிபதி ranil wickremesinghe தனது பதவிக்காலத்தை ஒரு வருடத்துக்கு நீடிக்க இலங்கையின் அரசியலமைப்பு அனுமதிக்கலாம் என்று அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். இரண்டாயிரத்தி பதினஞ்சு ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாவது திருத்தம் நிறைவேற்றப்பட்டிருந்த தருணத்தில் அரசியலமைப்பில் கவனிக்கப்படாதிருந்த தவறு காரணமாக ஜனாதிபதி ranil wickremesinghe தனது பதவிக்காலத்தை ஒரு வருடத்துக்கு நீடிக்க இலங்கையின் அரசியலமைப்பு அனுமதிக்கலாம். பத்தொன்பதாவது திருத்தம் ஜனநாயக சீர்திருத்தங்களை நிலவவும் நல்லாட்சியை உறுதிப்படுத்தவும் ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்றத்தின் பதவி காலத்தை ஐந்து ஆண்டுகளாக குறைக்க முயன்றது. இருப்பினும் பதவிக்காலம் தொடர்பான நிலைத்தன்மையை உறுதி செய்வதை அதில் உறுதியான சரத்துக்கள் எதுவும் இடம்பெற்றிருக்கவில்லை. பத்தொன்பதாம் திருத்தத்திற்கு அமைய ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்றம் ஆகிய இருவரின் ஆறு வருட பதவிக்காலம் பற்றிய அனைத்து குறிப்புகளும் ஐந்து ஆண்டுகளாக மாற்றப்பட்டாலும் உறுப்புரை எண்பத்தி மூன்று பி கவனிக்கப்படாமலும் மாற்றப்படாமலும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு தனது பதவிக்காலத்தை நீடிப்பதற்கான ஓட்டையை வழங்கியுள்ளது. ஜனாதிபதி அல்லது நாடாளுமன்றத்தின் ஐந்தாண்டு பதவிக்காலத்தை நீடிப்பதற்கான எந்த ஒரு சட்ட மூலத்திற்கும் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையுடன் நாடாளுமன்றத்தில் ஒப்புதல் தேவை. அதைத் தொடர்ந்து சர்வஜன வாக்கெடுப்பில் ஒப்புதல் பெற வேண்டும். எவ்வாறாயினும் பிரிவு எண்பத்தி மூன்று பியின் கீழ் அத்தகைய வாக்கெடுப்பு சட்ட மூலமானது ஐந்து ஆண்டுகளுக்கு அல்லாமல் ஆறு ஆண்டுகளுக்கு மேல் நீடிக்கப்பட்டால் மட்டுமே தேவைப்படும். இதன் பொருள் ranil wickremesinghe அரசியலமைப்பை மீறாமல் தனது மற்றும் நாடாளுமன்றத்தின் பதவி காலத்தை பதினோரு மாதங்கள் மற்றும் இருபத்தி ஒன்பது நாட்களுக்கு நீடிக்க முடியும். அதன் பின்னர் தேர்தலுக்கு செல்ல முடியும். ரணில் விக்ரமசிங்கவிற்கு இன்னும் கால அவகாசம் வழங்கப்பட வேண்டும் என்றும் இந்த வருட இறுதியில் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு நாடு தயாராக இல்லை என்றும் ஐக்கிய தேசிய கட்சியின் பொது செயலாளர் பாலித ரங்கே பண்டார தெரிவித்த கருத்துக்களுடன் இதையும் சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்று அரசியல் ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றனர்.
காணாமல் ஆக்கப்பட்டோர் விவகாரத்தை கவனிப்போம். யாழ்ப்பாணத்தில் ரான் விக்ரமரட்ன தெரிவிப்பு.
யுத்தம் நடந்த பிரதேசத்தில் காணாமல் ஆக்கப்பட்டோர் பிரச்சினை தொடர்பில் எந்த நடவடிக்கையும் முன்னெடுக்கப்படவில்லை. அதற்காக நாம் தொடர்ந்தும் குரல் கொடுப்போம் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இரான் விக்ரமரட்ன தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவ்வாறு தெரிவித்துள்ளார். யாழ் நகரின் தீவு பகுதியின் போக்குவரத்து, மக்களின் கல்வி நிலை அடிப்படை வசதிகளின் ஒன்றான தண்ணீர் பிரச்சினை இன்றும் இந்த ஆட்சியில் தொடர்ந்து கொண்டிருக்கிறது.
யுத்தம் நடந்த பிரதேசம் காணாமல் ஆக்கப்பட்ட ஒரு பிரச்சினை தொடர்பில் இங்கு எந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படவில்லை. அதன் அடிப்படையில் நாம் தொடர்ந்து அதற்காக குரல் கொடுப்போம். பதிமூன்றாவது திருத்த சட்டத்தினை நடைமுறைப்படுத்துவோம். நாட்டிலுள்ள சட்டத்தினை நடைமுறைப்படுத்துவது இவ்வாறு பிரச்சனையாக இருந்தால் அதனை நிச்சயமாக நாம் நடைமுறைப்படுத்துவோம். எமது தலைவர் சஜித் பிரேமதாசா அதனை நிச்சயம் முன்னெடுப்பார் என தெரிவித்தார். இப்பொழுது ஏகாதிபத்திய அரசு இருக்கின்றது. ஜனாதிபதியின் கையில் அதிகாரம் உள்ளது. பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் தொடர்பில் காணி போலீஸ் அதிகாரம் என நடைமுறைப்படுத்த உள்ளோம். அனுரகுமார தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியும் பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தினை நடைமுறைப்படுத்துவதாக கூறியுள்ளார்கள். இதனை நாம் வரவேற்கின்றோம். அவர்கள் இந்த இடத்திற்கு வருவதற்கு சுமார் முப்பத்தி ஐந்து வருடங்கள் எடுத்துள்ளன. முப்பத்தி ஐந்து வருடங்களின் பின்னர் ஜேவிபி தற்பொழுது பதிமூன்றாவது திருத்தத்தின் இது முன்வந்தது போல பல இனவாத குழுக்களினை சேர்ந்தோரும் எதிர்காலத்தில் முன்வருவார் என மேலும் தெரிவித்தார்.
யாழ்ப்பாணத்தில் சீன கடல் அட்டைகள், ஜெனீவாவில் ஸ்ரீதரன் கூறிய கருத்து.
சீனா மூலம் வடக்கு கடற்பரப்பில் கடல் அட்டை திட்டங்களை நடைமுறைப்படுத்துவது பொருளாதார ரீதியில் நன்மையாக இருந்தாலும் குறித்த வேலை திட்டங்கள் மூலம் வடக்கின் மீன்பிடித்துறைக்கு பாரிய பாதிப்பு ஏற்பட உள்ளதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் ஜெனீவாவில் தெரிவித்தார். ஜெனீவா நகரில் இடம்பெற்று வரும் தேசிய பொருளாதார மாநாட்டில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறினார். சீனாவின் நவீன தொழில்நுட்பம் வடக்கின் மீன்பிடி தொழிலுடன் தொடர்பு பட்டிருந்தாலும் எந்தவித தொழில்நுட்ப வளர்ச்சியும் காணாத இலங்கையின் வடக்கு கிழக்கு மீனவ மக்கள் இந்த வளர்ச்சியுடன் கூடிய தொழில்நுட்பத்தின் முன்னால் போட்டியிடுவது பாரிய அச்சுறுத்தல் உருவாக்கியுள்ளது என சுட்டிக்காட்டினார். விசேடமாக பருத்தித்துறை மற்றும் மன்னார் போன்ற பிரதேசங்களில் நடத்தப்படும் சிறிய மீன் பண்ணைகள் தற்போது மூட வேண்டிய அபாயத்தில் உள்ளதாக அவர் குறிப்பிட்டார். மேலும் வடக்கு கிழக்கில் காணக்கூடிய கடற்பரப்பில் சிறிய மீன்கள் உருவாக்கக்கூடிய இடங்கள் விரைவில் அழிவடைந்து வருவதாக மீனவர்கள் தெரிவித்து வரும் நிலையில் இலங்கையின் வடக்கு கிழக்கில் மீனவ மக்கள் உட்பட தென்னிந்திய மீனவ மக்களுடன் இணைந்து இந்த கடற்பரப்பை பாதுகாக்கும் மாநாட்டை நடத்துவது அவசியம் எனவும் அறிவுறுத்தினார்.
மன்னாரில் இரண்டாம் கட்ட காற்றாலை செயற்திட்டம், மன்னார் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவை கண்டித்த சார்ல்ஸ் நிர்மலநாதன்.
மன்னார் மாவட்டத்தில் இரண்டாம் கட்டமாக முன்னெடுக்கப்படவுள்ள காற்றாலை செயல் திட்டம் மற்றும் கனிய மணல் அகழ்வுகளுக்கு எதிராக இன்றைய தினம் புதன்கிழமை மன்னார் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற மன்னார் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பல்வேறு தரப்பினரால் எதிர்ப்புகள் முன்வைக்கப்பட்டது. எனினும் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவினால் எவ்வித அனுமதியும் வழங்கப்படாமல் முன்னெடுக்கப்படும் நடவடிக்கைகளுக்கு எதிராக மக்களே நடவடிக்கை எடுக்க வேண்டும் மன்னார் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தெரிவித்துள்ளது. மன்னார் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் மாவட்ட அரசாங்க அதிபர் க கனகேஸ்வரனின் நெறிப்படுத்தலில் அபிவிருத்தி குழுவின் தலைவரான ராஜாங்க அமைச்சர் காதர் மஸ்தான் தலைமையில் குறித்த கூட்டம் இடம்பெற்றது. இதன்போது பாராளுமன்ற உறுப்பினர்களான செல்வம் அடைக்கலநாதன், சார்ல்ஸ் நிர்மலநாதன், கே திலீபன் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது பல்வேறு விடயங்கள் குறித்து ஆராயப்பட்டது.
மன்னார் மாவட்ட பிரஜைகள் குழு, மீனவ அமைப்புகள் மற்றும் பொது அமைப்புகளின் ஒன்றியம் ஆகியவை எதிர்ப்பை தெரிவித்திருந்தனர். மன்னார் தீவு பகுதிக்குள் கனிய மணல் அகழ்வு அல்லது ஆராய்ச்சி நடவடிக்கைகள் இனி இடம்பெறக்கூடாது என பலமுறை தெரிவிக்கப்பட்ட போதும் குறித்த அகழ்வு தொடர்பாக அபிவிருத்தி குழு கூட்டத்தில் கதைக்கப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. மேலும் கடந்த அபிவிருத்தி குழு கூட்டத்தின் போது காற்றாலை மின் செயல் திட்டங்கள் தொடர்பாக ஜனாதிபதியிடம் பேசுவதாக பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவித்த போதும் இதுவரை எவ்வித முயற்சிகளும் முன்னெடுக்கப்படவில்லை என விசனம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மன்னார் தீவில் கனிய மணல் அகழ்வு முன்னெடுக்கப்பட்ட முன்னெடுக்கக்கூடாது என்பதே அனைவரின் கோரிக்கை. எனினும் கனிய மணல் அகழ்வை முன்னெடுக்கும் நிறுவனத்தை அழைத்து கலந்துரையாடியதை ஏற்றுக்கொள்ள முடியாது என பாராளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் தெரிவித்தார். குறித்த விடயத்தை திரும்ப திரும்ப கதைப்பதில் அர்த்தமில்லை. அதற்காக அனுமதியை மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு வழங்காத நிலையில் கொழும்பில் அனுமதி வழங்குவதாக இருந்தால் இந்த மன்னார் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் எதற்கு என்றும், அவ்வாறு கொழும்பில் அனைத்துக்கும் அனுமதி வழங்கினால் இனிமேல் மன்னார் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தை நடத்துவதில் அர்த்தமில்லை என்றும் இனிமேல் நடத்த வேண்டாம் என்றும் அவர் பகிரங்கமாக கோரிக்கை விடுத்தார். மேலும் பல்வேறு விடயங்கள் குறித்து ஆராயப்பட்டது. குறித்த கூட்டத்தில் திணைக்கள தலைவர்கள், முப்படையினர், பிரதேச செயலாளர்கள், வட மாகாண திணைக்கள அதிகாரிகள் என பலர் கலந்து கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சிலாபம் பகுதியில் பழைய சுரங்கப்பாதையின் எச்சங்கள் கண்டுபிடிப்பு.
சிலாபம் ஜேம்ஸ் வீதியில் மேற்கொள்ளப்பட்ட அவசர அகழ்வு ஆராய்ச்சியின் போது பழைய சுரங்கப்பாதையின் எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. நீர் வழங்கல் மற்றும் வடிகால் அமைப்பு சபையின் ஊழியர்கள் குழுவொன்று பராமரிப்பு நோக்கத்திற்காக இவ்வாறான அவசர அகழ்வை மேற்கொண்டுள்ளனர். சுரங்கப்பாதைக்கு பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் செங்கல் சுவரின் ஒரு பகுதியும் தோண்டப்பட்ட இடத்தில் மிக தெளிவாக காணப்பட்டது. தற்போதைய சிலாபம் மாவட்டம் நீதிமன்றம் அமைந்துள்ள கட்டிடம் டச்சு காலத்தில் சிறைச்சாலையாக பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படுகின்றது. இந்த சிறைச்சாலையிலிருந்து சிலாப துறைமுகம் வரை ரகசிய சுரங்கப்பாதை இருந்ததாக தொல்லியல் பதிவுகள் இருப்பதாக தொல்லியல் மற்றும் வரலாற்று ஆய்வாளர் டேவிட் கயான் இந்திக்கே தெரிவித்துள்ளார். இந்த சுரங்கப்பாதையின் பாகங்கள் இதற்கு முன்னரும் பல இடங்களில் கண்டெடுக்கப்பட்டதாகும். ஆனால் இது தொடர்பாக முறையான அகழ்வாராய்ச்சி எதுவும் இதுவரை மேற்கொள்ளப்படவில்லை என்றும் அவர் கூறினார்.
கனடா அண்ணனால் ஏமாற்றப்பட்ட யாழ்ப்பாணத்து தம்பி ஆங்கிலத்தில் காணி உறுதி எழுதி ஏமாற்றி விட்டதாக முறைப்பாடு.
கனடாவிலிருந்து கொழும்புக்கு குடும்பமாக வந்த அண்ணன் தன்னையும் தனது மனைவியும் ஏமாற்றி விட்டதாக கொழும்பில் ஒருவர் முறைப்பாடு கொடுத்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் காங்கேசன்துறை பகுதியில் உள்ள நாற்பது பரப்பு காணி என்பது பெற்றோருக்கு இருக்கின்றது. அதன் உறுதி பெற்றோர் இறந்த பின்னர் என்னிடமே இருந்தது. இந்த நிலையில் கடந்த மாத இறுதியில் கனடாவிலிருந்து வந்த அண்ணன் என்னிடமிருந்த பெற்றோரின் சொத்தான அந்த உறுதியை இரு பகுதிகளாக பிரிப்போம் என கூறினார். நானும் அதற்கு உடன்பட்டேன். அண்மையில் விடுக்கப்பட்ட அந்த காணியை அண்ணனை முழுமையாக துப்புரவு செய்து இரு பகுதிகளாக பிரித்து எல்லைகளிட்டார். காணியை தானே காசு கொடுத்து அளந்து அந்த ஆவணத்தை எடுத்து அதன்பின் பெற்றோரின் சொத்தை எமக்கு மாற்றுவதாக பெற்றோரின் மரணச் சான்றிதழ்கள் மற்றும் பல ஆவணங்களை அண்ணன் கொழும்பில் தங்கியிருந்த போது கேட்டார். யாழ்ப்பாணத்திலிருந்து அவற்றை கொடுத்தேன். அதன் காணியை இரு பகுதிகளாக பிரித்து எழுதி வைத்துள்ளதாகவும் மனைவியுடன் கொழும்புக்கு வருமாறு கேட்டார். நானும் உடன்பட்டு அங்கு சென்றேன். சிங்கள த சட்டத்தரணி ஒருவரே குறித்த காணியை எழுதியிருந்தார். எனக்கு சிங்களம் மிக குறைந்த அளவே தெரியும். ஆனால் உறுதி ஆங்கிலத்தில் எழுதப்பட்டிருந்தது. அண்ணன் தவறு செய்ய மாட்டார் என நினைத்து காணியின் வரைபடத்தில் எனது பங்கு குறிப்பிடப்பட்டிருந்ததை பார்த்து திருப்தி அடைந்து சட்டத்தரணி நீட்டிய இடத்திலெல்லாம் நானும் மனைவியும் கையொப்பமிட்டோம். காணி எழுதி முடித்த பின்னர் அடுத்த நாள் எனது வங்கி கணக்குக்கு முப்பது லட்சம் பணத்தை வைப்பிலிட்டதாக அண்ணன் கூறினார். நான் மிகுந்த ஆச்சரியப்பட்டு ஏன் அண்ணா இவ்வளவு பணம் வங்கியில் எனக்கு போட்டீர்கள் என கேட்டபோது அது காணி நீ எனக்கு எழுதி தந்ததற்கான பணம் என கூறிய போது நான் பெரும் அதிர்ச்சி அடைந்தேன். ஏனெனில் எனது இருபது பரப்பு காணியின் தற்போது பெறுமதி ரெண்டு கோடி ரூபாய்க்கு மேல் வரும். அதன் பின்னரே நான் ஏமாற்றப்பட்டது தெரிந்தது. இதன் பின் யாழில் உள்ள சட்டத்தரணி ஒருவரை அணுகினேன். அவர் அண்ணனுடன் தொடர்பு கொண்ட போது கொழும்பில் வைத்து எழுதிய காணி உறுதியின் பிரதி சட்டத்தரணிக்கு அனுப்பினார் அண்ணன். அதில் எனது பங்கான இருபது பரப்பு காணியையும் அண்ணனுக்கு நன்கொடையாக வழங்குவதாக இருந்தது. அதற்கு பின் தன்னால் ஒன்றும் செய்ய முடியாது என சட்டத்தரணி கூறி போலீசாரிடம் முறையிடுங்கள் என குறிப்பிட்டார். இது தொடர்பாக அண்ணனிடம் கதைத்த போது அண்ணன் என்னை தரக்குறைவாக கடுமையாக ஏசியதுடன் கொலை அச்சுறுத்தலும் விடுத்தார். அதன் பின் கடந்த வாரம் அண்ணன் மீண்டும் தனது குடும்பத்துடன் கனடா சென்று விட்டார். தற்போது அந்த காணிக்குள் பாதுகாப்பு உத்தியோகத்தர் ஒருவர் நியமிக்கப்பட்டிருப்பதுடன் காணியும் பல பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. என்ன நடக்கின்றது என்றே தெரியவில்லை. தன்னை ஏமாற்றிய அண்ணனுக்கு நடவடிக்கை எடுங்கள் என தம்பி போலீசாருக்கு முறையிட்டுள்ளார். செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
பொது மேடையில் தமிழிசையை கண்டித்த அமித்ஷா, தமிழக பாஜகவுக்குள் உட்கட்சி பூசல் காரணமா?
முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜனை பொது மேடையில் அழைத்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கண்டித்துள்ளதாக தமிழக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தமிழ்நாடு பாஜகவின் அண்ணாமலை தமிழிசை தரப்புக்கு இடையிலான மோதல் தீவிரமடைந்துள்ள நிலையில் அமித்ஷா தனது அதிருப்தியை வெளியிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆந்திர முதலமைச்சராக சந்திரபாபு நாயுடு இன்று பதவியேற்றுக் கொண்டார். இந்த நிலையில் பிரதமர் மோடி, அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர். இதன்போது மேடையில் அமர்ந்திருந்த அமித்ஷாவை கடந்து சென்ற தமிழிசையை அழைத்து கண்டித்து பேசியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்த காணொலி சமூக ஊடகங்கள் வெளியாகியுள்ளன. எவ்வாறாயினும் தமிழிசை சவுந்தரராஜனும் இதன்போது அமித்ஷாவிடம் விளக்கம் கொடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அண்மையில் இடம்பெற்ற மக்களவைத் தேர்தல் பாஜக தமிழகத்தில் ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெற்றிருக்கவில்லை. எனினும் கடந்த காலங்களுடன் ஒப்பிடும்போது அவர்களின் வாக்கு வங்கியில் அதிகரிப்பு ஏற்பட்டிருந்தது. இந்த தோல்விக்கு தமிழிசை சவுந்தரராஜன் பகிரங்கமாக சில கருத்துக்களை முன்வைத்திருந்ததுடன் முன்னாள் தலைவர் என்ற முறையில் நடவடிக்கை எடுப்பேன் என எச்சரித்தார். இதனை அடுத்து அண்ணாமலையின் ஆதரவாளர்களுக்கும் தமிழிசை ஆதரவாளர்களுக்கும் இடையே உட்கட்சி பூசல் ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பாக டெல்லி பாஜக மேலிடம் தமிழக தலைவரிடம் விளக்கம் கேட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையிலேயே தமிழிசை சவுந்தரராஜனை பொது மேடையில் அழைத்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கண்டித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நான்காவது முறையாக தெலுங்கு தேச கட்சியின் தலைவர் சந்திரபாபு நாயுடு பதவியேற்றுக் கொண்டார்.
ஆந்திராவின் பதினெட்டாவது முதல்வராக நாலாவது முறையாக தெலுங்கு தேசம் கட்சியின் தலைவர் சந்திரபாபு நாயுடு பதவியேற்றுக் கொண்டார். விஜயவாடா கேசரப்பள்ளி ஐடி பார்க்கில் நடந்த பதவியேற்பு விழாவில் பதினொன்று இருபத்தி ஏழு மணிக்கு அவருக்கு அம்மாநில ஆளுநர் நசீர் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். விழாவில் சந்திரபாபு நாயுடு எனும் நான் என்று அவர் பிரமாண உறுதி மொழியை சொன்னபோது ஜெய் சந்திரபாபு நாயுடு, ஜெய் சந்திரபாபு அண்ணாரு என அவரது ஆதரவாளர்கள் வண்ணத்திரை முழக்கங்களை எழுப்பி ஆரவாரம் செய்தனர். முதல்வராக பதவியேற்ற சந்திரபாபு நாயுடுவின் இருபத்தி நான்கு பேர் கொண்ட அமைச்சரவையும் பதவி பிரமாணம் செய்து கொண்டது. இதில் பவன் கல்யாணுக்கு துணை அமைச்சர் பதவி வழங்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. ஜனசேனாவுக்கு மூன்று அமைச்சரவை பதவிகளும் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு இடமும் வழங்கப்பட்டுள்ளது. தற்பொழுது ஆந்திராவின் பதினெட்டாவது முதல்வராக பொறுப்பேற்ற தெலுங்கு தேசம் கட்சியின் தலைவர் சந்திரபாபு நாயுடுவை பிரதமர் மோடி ஆற தழுவி வாழ்த்தினார். இந்த விழாவில் அமித்ஷா உள்ளிட்ட பாஜக தேசிய தலைவர்களும் என்டிஏ கூட்டணி கட்சி தலைவர்களும் கலந்து கொண்டுள்ளனர். சந்திரபாபுவின் நெருங்கிய நண்பரான ரஜினிகாந்தும் பதவியேற்பு விழாவில் கலந்து கொண்டார். மேலும் தமிழக முன்னாள் முதல்வர் ஓ பி எஸும் பங்கு பெற்றுள்ளார் என குறிப்பிடத்தக்கது. செய்திகளில் தொடர்பென உலக செய்திகள்.
இங்கிலாந்து பொதுத் தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிடப் போகிறேன், தொழிற்கட்சியின் முன்னாள் தலைவர் ஜெரமி கோர்பின் அறிவிப்பு.
பிரிட்டன் பொது தேர்தலில் இஸ்லிங்டன் நோர்த் தொகுதியில் தொழிற்கட்சி வேட்பாளர் பிரபுல் நற்குண்டை எதிர்த்து சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடப் போவதாக தொழிற்கட்சியின் முன்னாள் தலைவர் ஜெரமி கோர்பின் அறிவித்துள்ளார்.
I believe in democracy. I want our political parties to be democratic. But members of Islington North Labour have been denied the right to choose their own candidate. And alongside that, the community as a whole has been disempowered because of that. So we have to stand up.
தொழிற்கட்சிக்கு எதிராக போட்டியிடுவது என்பதன் மூலம் ஐம்பத்தி எட்டு ஆண்டுகால உறுப்பினராக இருந்த கோர்பின் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். உள்ளூர் தொகுதி தொழிலாளர் கட்சி மீது கட்சி தலைமையால் இரு நபர்களின் பெயர் பட்டியல் திணிக்கப்பட்ட போது அதற்கான உரிமை கோரி ஒரு மனதாக ஒரு பிரேரணையை தொடர்ந்து அதன் சொந்த வேட்பாளர்களை முன்னிறுத்துவதற்கான வாய்ப்பு மறுக்கப்பட்டது.
கோர்பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை வடக்கு இஸ்லிங்டன் தொழிற்கட்சிக்காக போட்டியிட்டிருந்தார். தனது அரசியல் விசுவாசத்தை தெளிவுபடுத்தவும் வகையில் அவர் தனது தேர்தல் அறிக்கையில் எப்போதும் தொழிற்கட்சியை ஆதரித்து உண்மையில் தொழிற்கட்சியின் உறுப்பினர்களாக இருப்பவர்கள் வடக்கு இஸ்லிங்டன் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தவும் அதே கொள்கையில் நான் எப்போதும் இந்த பகுதிக்கான நாடாளுமன்ற உறுப்பினராக சேவை செய்யவும் நான் இங்கு வந்துள்ளேன் என்பதை புரிந்து கொள்வார்கள் என்று தனது நம்பிக்கையை வெளிப்படுத்தியுள்ளார். இன்னும் தொழிற்கட்சியில் இருக்கும் சோசலிஸ்ட் பிரச்சார குழுவின் எம்பிக்களின் சக உறுப்பினர்கள் எவருக்கும் கோர்பின் தன்னுடன் சேர அழைப்பு விடுக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
சுவிஸ் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட நாடு கடத்த திட்டமிடும் பிரேரணை புலம்பெயர்ந்து வாழும் தமிழர்களுக்கு எதிரானதா?
பிரித்தானியாவில் புகலிட கோரிக்கையாளர்களை ருவாண்டாவுக்கு நாடு கடத்த திட்டமிடும் பிரேரணை ஒத்த பிரேரணை ஒன்று சுவிஸ் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. நிராகரிக்கப்பட்ட புகலிட கோரிக்கையாளர்களை வெளிநாடுகளுக்கு மாற்றுவதற்கு ஆதரவாக நேற்று வாக்களிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் தேசிய கவுன்சில் எப்டிஎன் உறுப்பினர் பெட்ரா கோசி முன்வைத்த முன்மொழிவை விவாதிக்க ஒப்புக்கொள்ளப்பட்டுள்ளது. வலதுசாரி கட்சிகள் எழுபத்தி ஐந்துக்கு நூற்றி இருபது வாக்குகள் வித்தியாசத்தில் ஆதரவளித்தன. கோரிக்கை நிராகரிக்கப்பட்ட சுமார் இருநூற்றி அறுபது எரித்ரியா புகலிட கோரிக்கையாளர்கள் வெளியேற்றப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆனால் சுவிஸ் அரசாங்கம் அவர்கள் எங்கு நகர்த்தப்படலாம் என்பதை இதுவரை அடையாளம் காணவில்லை. எவ்வாறாயினும் இந்த முன்மொழிவை சமூக ஜனநாயக கட்சியை சேர்ந்த ஜீன் ஸ்கோப் கடுமையாக விமர்சித்துள்ளார். இந்த முடிவு ஒரு முட்டுச்சந்தாகும். ஏனெனில் எரித்ரியா தனது குடிமக்கள் கட்டாயமாக திரும்புவதை ஏற்கவில்லை. மூன்றாவது மாநிலத்தை நாடுவது அவர்களின் மறுசீரமைப்புக்கு சாதகமாக இருக்காது என அவர் கூறியுள்ளார். இதேவேளை இந்த திட்டம் சுவிஸில் புலம்பெயர்ந்து வாழும் தமிழர்களுக்கு பொருந்துமா என்பது தொடர்பில் ஆராயப்பட்டு வருகின்றது. இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot Meiveli dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். அத்துடன் மெய்வெளி அப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.